எந்த ஒரு உணவுப் பொருளும் நமக்கு மலிவான விலையில் கிடைக்க வேண்டும். அதாவது வாங்கக்கூடிய விலையில் கிடைக்கணும். அப்போ தான் அதைத்தான் நீங்கள் வந்து பிற நாட்டுக்கு அப்படி மலிவான விலையில் கிடைப்பதை உறுதி செய்த பிறகு தான் மீதமுள்ள உணவுகளைத்தான் நீங்கள் வெளிநாட்டுகளுக்கு ஏற்றுமதி பண்ணணும். இங்கேயே நமக்கே பத்தலை. இங்கேயே வந்து சாதாரண மக்கள் எல்லா மக்களும் விலை கொடுத்து வாங்குகிற அளவுக்கு ஒரு உணவோட விலை வந்து இல்லை. ஆனால் அப்படிப்பட்ட உணவுகளை நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறீர்கள் என்றால் அது மிகப்பெரிய தவறு. ஆக நமது தேவைக்காக தான் முதல்ல நாம் அதை உற்பத்தி செய்கிறோம். நமது தேவை போக மீதியை தான் பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய வேண்டும். பிற நாடுகளில் விலை அதிகமாக கிடைக்கிறது என்பதற்காக, உள்நாட்டில் விலை குறைவாக கிடைக்கிறது என்பதற்காக உள்நாட்டு மக்களுடைய தேவையை பூர்த்தி செய்யாமல் பிற நாட்டு மக்களை தேவையை பூர்த்தி செய்வதற்காக இங்குள்ள வளங்களை பயன்படுத்துகிறார்கள். இங்குள்ள நீர் வளங்களை, நில வளங்களை பயன்படுத்துகிறார்கள். எப்படி பாருங்க, வெளிநாடு இங்கே உள்ள நில வளத்தை, நீர் வளத்தை, மனித உழைப்பை பயன்படுத்தி கொண்டு மின்சாரத்தை எல்லாத்தையும் பயன்படுத்திக்கிட்டு பிற நாடுகளில் ஒரு உணவுப் பொருளுக்கு அதிக விலை கிடைக்கிறது என்பதற்காக உள்நாட்டு மக்களுடைய தேவையை பூர்த்தி செய்யாமல் உள்நாட்டு மக்களுக்கு அந்த தேவை குறித்த ஒரு பற்றாக்குறையை ஏற்படுத்திவிட்டு பிற நாட்டு மக்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காக வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறார்கள். இதனாலேயும் வந்து நமக்கு ஊட்டச்சத்து பற்றாக்குறை என்பது ஏற்படுகிறது. அதாவது நமது தேவை பூர்த்தி செய்த பிறகுதான் பிற நாடுகளுக்கு தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும். நமது நாட்டில் ஒரு உணவுப் பொருள் என்பது எல்லா மக்களும் எளிதாக வாங்குகிற விலைக்கு அதை விற்பனை செய்துவிட்டு அதன் பிறகுதான் அதை உறுதிப்படுத்தி கொண்ட பின்புதான் பிற நாடுகளுக்கு நம்ம அதை ஏற்றுமதி செய்ய வேண்டும். உள்நாட்டு மக்களுக்கே வாங்க முடியல, அதோட விலை அதிகமாக இருக்குது. அது காரணம்னா வெளிநாட்டுகளுக்கு நிறைய பொருளை ஏற்றுமதி பண்ணிடுறாங்க, உணவுப் பொருட்களை எல்லாம். அங்கே அதிகமாக கிடைக்குது, விலை அதிகமாக கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க தேவையை பூர்த்தி செய்வதற்காக ஏற்றுமதி செய்து விடுகிறார்கள். அதனால் வந்து எப்போவுமே ஒரு அளவுகோல் வச்சுருக்கணும். இந்த மாதிரி விலையில் இந்த உணவுப் பொருள் கிடைக்குதா, மக்களால் அதை வாங்க முடிகிற விலைக்கு அந்த விலை என்பது இருக்கிறதா, அதன் பிறகு மீதமுள்ள உணவுகளைத்தான் பிற நாடுகளுக்கு விற்பனை செய்ய வேண்டும். உள்நாட்டு மக்களுக்கே விலை அதிகமாக இருக்கிறது எனும் பொழுது, உள்நாட்டு மக்களுக்கு அந்த தேவை இன்னும் அதிகமாக இருக்கிறது எனும் பொழுது அதை பூர்த்தி செய்யாமல் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதை தடை செய்ய வேண்டும். அது மாதிரி உள்நாட்டு மக்களுக்கு ஒரு உணவுப் பொருளோட விலை அதிகமாக இருக்கும்போது அந்த உணவுப் பொருளை வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடாது, அதை தடை விதித்து விட வேண்டும். உள்நாட்டு மக்களுக்கு ஒரு மலிவான விலையில் எளிதாக அனைத்து மக்களும் எளிதாக வாங்குகிற விலைக்கு அந்த உணவுப் பொருள் கிடைத்தால் மட்டும்தான், அதன் பிறகுதான் மீதமுள்ளவற்றை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய வேண்டும். நிறைய இப்போ பழங்கள்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நமக்கே அதை வாங்க முடியல, நிறைய நிறைய மக்களால் வாங்க முடியல. அதை இப்போ வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்வாங்க. அங்கே வந்து நிறைய விலை கிடைக்குதுன்னு சொல்லிட்டு வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுவாங்க. அதனால் ஏற்றுமதி பண்ணுறதுலேயும் ஒரு நியாயம் இருக்க வேண்டும், நியாயம் கடைபிடிக்கப்பட வேண்டும். அப்படி இல்லாமல் நம்ம நாட்டு வளத்தை பயன்படுத்தி கொண்டு பிற நாட்டு மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக போயிடக்கூடாது. அதை அரசாங்கம் தான் கட்டுப்படுத்தணும்.